அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமாக மறக்க முடியாத சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமாக மறக்க முடியாத சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்பையும் முன்னேற்ற வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மிக சிறப்பான மாறுதல் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு சப்தமத்தில் அமர்ந்திருக்கும் போது அவருடன் இணைந்து வலம் வருகிறார் சுக்கிரன். அஷ்டமத்தை விட்டு சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகள் விலகுவதும் நீங்கள் நினைத்தபடியே பல காரியங்கள் வெற்றிகரமாக அமைய போகிறது. எதிர்பார்த்த வாய்ப்புகள் அனைத்தும் மிக சிறப்பாக கைகூடக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குருவின் சுப பார்வை ஜென்ம ராசியின் மீது கிடைக்கிறது. எனவே நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரமே செய்து முடிக்கக்கூடிய நிறைந்த ஆற்றல் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் திருப்திகரமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக நுணுக்கமாக திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் சனி வக்ரகதியில் திரும்பியிருப்பதும், ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் கேது இருப்பதும், சனியுடன் ராகு இணைந்திருப்பதும், தொழில் மற்றும் வியாபாரம் உத்தியோக ரீதியாக வேலையை விட்டு சென்று விடலாமா என்ற மனநிலையில் மாற்றம் ஏற்படுவதோடு நிரந்தர வேலை வாய்ப்பை நோக்கி நகரக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக குரு, சனி போன்ற இரு கிரகநிலைகளும் உறுதியாகவே எடுத்து காட்டுகிறது. சரியாக நுணுக்கமாக திட்டமிட்டு இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சற்று சாதகமற்ற அமைப்பு என்றால் அஷ்டமத்தில் சூரியன் புதன் வலம் வரும்போது மட்டும் கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். மேலும் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகானாம அருகாமையில் உள்ள தட்சிணாமூர்த்தி ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும்.